எங்களை பொறுத்தளவில் இந்த முறை தேர்தலில் நாங்கள் எங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணி மூன்று கட்சிகள் இருக்கின்றோம். இந்த மூன்று கட்சி, அதாவது ஜனநாயக மக்கள் முன்னணி, மலையக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய சங்கம் ஆகிய மூன்று கட்சிகளும் ஒன்றிணைந்து நாங்கள் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அவருடைய வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என்ற என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். நாங்கள் நிபந்தனைகளை வைத்திருக்கின்றோம். எங்களுடைய நிபந்தனை மக்கள் சார்ந்த நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த நிபந்தனைகள் எங்களுக்கு மக்களுக்காக கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவருக்கு அவருடைய வெற்றிக்கு உழைப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்குது. அந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போட்டி போடுறார். வந்து அவருக்கு முற்போக்கு கூட்டணி முழுமையான ஆதரவை தரத்துக்கு முடிவெடுத்திருக்கு. வந்து எங்களுக்கு சஜித் பிரேமதாச மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. வந்து அவருடைய அப்பா வந்து ச ரணசிங்க பிரேமதாச எங்களுடைய மக்களை குடியுரிமை பறிக்கல, அவர் தான் மீண்டும் எங்களுக்கு குடியுரிமை கொடுத்தார். இன்றைக்கி நாங்களாம் பாராளுமன்றம் இருக்கிறோன்னா இருக்குன்னு சொன்னால் அவர் கொடுத்தனால தான். இம்முறையும் கூடுதலான வாக்குகளை கொடுத்து ச சஜித் பிரேமதாசை வெற்றி பெற செய்வாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து மலையத்துள்ள அமைச்சர்கள் இதுவரை ஒன்றுமே செய்யலை. வீடு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாட்டில் ஜனாதிபதி சஜித் பிரேமதாசை எங்களுக்கு அடித்து கூற முடியும்.
ஐக்கிய மக்கள் சக்தியோடு இன்ற முறை நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒன்றிணைந்து முன் செல்வதற்குரிய தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய மலையக மக்களினது அபிலாசைகள் தொடர்பான நாங்கள் ஆவணத்தை தயார் செய்து அதனுடைய அதனை ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட ஐக்கிய மக்கள் கூட்டணியினரது ஒப்புதல் அல்லது ஏற்றுக்கொள்ளலின் அடிப்படையிலே இந்த தீர்மானமானது தமிழ் முற்போக்கு கூட்டணியினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்துமே மக்களது பொதுநலன் கருதிய கோரிக்கைகளாகவும் எங்களது மக்கள் சார்பாக நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கைகளாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த கோரிக்கைகளில் ஏற்பின் அடிப்படையிலே தமிழ் முற்போக்கு கூட்டணி ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே முன்னோக்கி செல்வதற்குரிய தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது.
ஏனென்றால் இந்த தேர்தல் இந்த நாட்டுக்கு ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தேர்தல், நாட்டின் எதிர்காலத்தை ஒரு தீர்மானிக்க ஒரு தேர்தல். வகையிலே இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி ஒரு உறுதியான ஒரு வெற்றி. அந்த வெற்றியிலே இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் பங்களிப்பு செலுத்த வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாகவும் மலையக மக்கள் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, நாட்டின் எதிர்கால சந்ததியினரை கருத்தில் கொண்டு நாங்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரு சிறந்த வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, ரெண்டு வருடங்களுக்கு முன்பு இந்த நாட்டிலே ஒரு பாரிய அரசு எதிர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. அதிலே ஜனாதிபதி மற்றும் ஒட்டுமொத்த அந்த அரசாங்கம் விரட்டி அடிக்கப்பட்டது அல்லது அல்லது பதவி விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தற்போது அதில் உள்ள, அதாவது மக்களால் நிராகரிக்கப்பட்ட அல்லது மக்களால் விமர்சிக்கப்பட்ட அவர்களை அரவணைத்துக் கொண்டு உள்ள ஒரு ஆட்சி தான் இருக்கிறது. இதிலே கடந்த ஐந்து வருடங்களிலே ஆக்கப்பூர்வமான, அதாவது ஆக்கப்பூர்வம் என்று சொல்வது எந்த விதமான திட்டங்களும் முன்னெடுக்கப்படவில்லை. அனைத்துமே பொய் வாக்குறுதிகளாக, மக்களை ஏமாற்றும் வாக்குறுதியாக மட்டும்தான் காணப்படுகிறது. இருநூறு வருடங்களாக பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆக்கப்பூர்வமான வேலை திட்டங்களை முன்வைத்திருக்கிறோம்.
எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்களின் நலன்கள் தான் மிக முக்கியமானது. முதலாவது அதுதான், ரெண்டாவது அதுதான், மூன்றாவது அதுதான். எந்த ஒரு தனி நபரும் தலை தலைவரும் கட்சியும் சின்னமும் எங்களுக்கு முக்கியமானதல்ல. எங்கள் மக்கள் நலன் தான் முக்கியம். அது விட வேண்டாம். அரசாங்க காலகட்டத்திலே சம்பள பிரச்சனை தீர்வு காணப்படவில்லை என்று நீங்களே சொன்னீர்கள். அர்த்தம் என்ன? சம்பள என்ற பிரச்சனையின் அடிப்படையிலே, தினக்கூலி என்ற அடிப்படையில், நாட்கூலியின் அடிப்படையில் தீர்வு காண முடியாது. நியாயமானதல்ல. எங்கள் பக்கம் நாட்கூலிகள் தினக்கூலிகள் என்ற நிலையிலிருந்து நிலையிலிருந்து பங்காளிகள், தொழில் முனைவாளர்கள் நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேயிலையும் வாழ வேண்டும், தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் பெண்களும் வாழ வேண்டும், எங்கள் மக்களும் வாழ வேண்டும். என் நினைப்பு தவறா இல்லையே?